ts balaiah என்று எல்லோராலும் அறியப்பட்ட திருநெல்வேலி சுப்பிரமணியன் பாலையா தமிழ் சினிமாவின் மறக்க முடியாத குணச்சித்திர நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் சுண்டன்கோட்டையில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதி லீலாவதி திரைப்படத்தின் மூலம் M G R, N S Krishnan, M K Radha ஆகியோருடன் இணைந்து திரையுலகில் அறிமுகமானார். வில்லன், நகைச்சுவை, குணச்சித்திரம் எந்த வேடமாயினும் சிறப்பாக செய்தார். அம்பிகாபதி, அந்தமான் கைதி, மதுரை வீரன், ஹெலோ மிஸ்டர் ஜமீன்தார், திருவிளையாடல் போன்ற படங்களில் வில்லனாக பிரபலமானார். அதே நேரத்தில் பாமா விஜயம், தில்லானா மோகனாம்பாள் போன்ற படங்களில் நகைச்சுவையிலும் மிளிர்ந்தார். ஒரு சமயம் சிவாஜி கணேசன் நான் மிகவும் மதிக்கும் நடிகர் பாலையா என புகழ்ந்துள்ளார். தி நகரில் வசித்து வந்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டில் ஐம்பத்தி ஒன்பது வயதில் மறைந்தாலும் அவரது நடிப்பு இன்று வரை தமிழ் சினிமா வரலாற்றில் ஒளி வீசுகிறது.